ஹாய் மக்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நெய்தல் நடக்குதுன்னு போட்டிருந்தோம். இப்போ நெய்தல் ஃபங்க்ஷனுக்கு தான் வந்தாச்சு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு தான் கடைசி நாள், இன்னையோட முடிஞ்சு. இல்லை என்னெல்லாம் இருக்குதுன்னு உள்ளே போய் காட்டுறேன், சரியா? வாங்க போய் பார்க்கலாம். இதை பார்த்து நீங்கள் வர முடியாது, இனி அடுத்த வருஷம் தான். அடுத்த வருஷம் ரீல் போடுவேன், அதனால ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க போகலாம். மக்களே, கூட்டம் அள்ளுது, செம கூட்டம். இடமே தெரியல, ஆட்கள் மட்டும்தான் தெரியுறாங்க, வேறு எதுவுமே தெரியல. ஸ்டேஜை தவிர எந்த இடத்தையும் பார்க்க முடியல, என்ன கடைகள் இருக்குது. ஆனால் இந்த வருஷம் நல்ல கூட்டம் சரியாக இருக்குது, பரவாயில்ல.
அது இந்த இடத்துல வச்சனால
இது ஆ வழக்கமாக அங்கிட்டு டி இதை தாண்டி வைப்பாங்க. இப்போ காலேஜ் விஓசி காலேஜ் கிரவுண்டில் வச்சுருக்காங்களா, இங்கே பக்கத்தில் எல்லா மக்களுக்கும் அக்சஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்த உடனே கூட்டம் மொத்தமும் கிளம்பி வந்துட்டாங்க.
அது மட்டும் இல்லாம அது பெரிய இடம்.
ஆ அதுவும் இல்லாமல் இந்த கூட்டம் அங்கே இருக்கும், ஆனால் அது தெரியாது, இங்கே நல்லா தெரியுது. கொஞ்சம் இடம் சிறுசுன்னு ஒன்று, பெரிய இடம் தான், அதை கம்பேர் பண்ணும்போது இது சிறுசு. பீஃபில் சுக்கா இருக்குது, பீஃப் இருக்குது, வேற பார்த்துட்டு வருவோம். பீஃப் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது. மக்களே, பீஃப் கடையில் பீஃப் ஐட்டங்கள் வச்சுருக்காங்க. ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்கான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். வாங்க மக்களே, மியான்மர் கிச்சன் அப்படின்னு ஒரு கடை இருக்குது. ஏதோ ஹஜி பீடா, லப்பாசு, கம்சிடா, பாஸ்பீடான் இருக்கு. என்னன்னு பார்ப்போம், எல்லாம் வாங்கி பார்ப்போம் எப்படி. ஆ ஆமாம், சரி கேளு. ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கீங்களா? வரேன் ப்ரோ. ஆ
Thanks.
Okay thank. மக்களே, ஃபஸ்ட் பீடா. ஏ இது ஒரு மாதிரி அந்த மைதால இது மாதிரி செஞ்சு உள்ள தேங்காய் பூ இதுகளை வச்சு ஒரு ஸ்வீட் பீ பீடா இல்லை, அந்த ஷேப்பில் மடித்தனால இதுக்கு பீடான்னு வச்சுருக்காங்க. மற்றபடி இது ஒரு ஸ்வீட்டு தான், பார்க்குறதுக்கு தெரியுது. ட்ரை பண்ணி பார்ப்போம். கிழங்க இப்படி சீவி சீனி போட்டு புட்டு மாதிரி செய்வோம் தெரியுமா, கிழங்கு புட்டு, அதை இந்த மாதிரி வச்சுருக்காங்க.
நல்லா இருக்கா?
ஃப்ளேவரும் அந்த ஃப்ளேவர் தான் கொடுக்கு, நல்லா இருக்கு. மொத்தமாக அடிச்சிடாத,
மழை வருது, மழை தோறுது.
மழை தூறுது, கிழிஞ்சது. புடி புடி. இது பேர் என்னது?
டம்சீடா.
டம்
ஆ, இதுதான் தம்சிடா.
டம் சீடா. இது ஹஜி பீடா.
ஃபஸ்பீடா, ஃபஸ்பீடா.
ஃபர்ஸ்ட் பீடா தான் அது சொன்னீங்க.
அது ஹிஜாப், ஹஜிஃபு ஹஜிஃப்.
ஆ
ஆஹா, இதான் ஃபர்ஸ்ட் பீடா.
இதுவும் பஸ் பீடானா இதுவும் பஸ் பீடா, அப்போ ஹஜ் பீடா.
அப்ப இது ஹஜி இது ஹஜி ஸ்பீடா.
இது வந்து வாழை இலையில மடிச்சு கொலக்கட்டை அவிக்கிற மாதிரி அவிச்சிருக்காங்க. உள்ளே வந்து இந்த வெள்ளை கட்டி அதை வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கொலக்கட்டை சாப்பிடுவோம்ல, கொலக்கட்டை உள்ளே ஸ்வீட்டு வச்சு வச்சுருக்காங்க. நார்மலாக செய்கிற கொலக்கட்டை தான், வேற இல்லை. பேர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. இதுவும் அதே ஸ்டஃப்பு தான் உள்ள இந்த டைப்பில் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன், இட்லி டைப்பில். டம்சிடா டம்சிடா.
மலைக்கு எங்க ஒதுங்க?
இப்போ நல்லா இருக்கீங்களா? சூப்பர். தொடர்ந்து பாருங்க, வீடியோ ஆ எடுங்க எடுங்க,
செல்ஃபி எடுத்துக்கோமா? நல்லா
நீங்களே எடுங்க, நீங்கள் எடுங்க நீங்கள்.
இல்லை இல்லை நீங்கள் எடுங்க. கிரேஸ்புரம் தானே உங்களுக்கு?
ஆமாம், உங்களுக்கு ஆரம்பங்கண்ணே.
எங்கள் ஆறுமுகநேரி.
ஓ, அங்கே இருந்து வரீங்களா இப்போ?
எவரோட குறும்பூருக்கு வந்திருந்தீங்களா?
ம், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வினிமா பேக்கரியோட அப்பவும் பார்த்தேன். இந்தாங்க ப்ரோ.
மக்களை இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸோன்னு ஒரு கடை, இல்லை லேஸ் பேக்கெட்டில் உள்ள இதெல்லாம் போட்டு கொடுப்பாங்க, வெளிநாட்டில் கொடுப்பாங்களே அந்த ட்ரைப்பை சி அந்த டைப்பை இங்கே ட்ரை பண்ணியிருக்காங்க. வாங்க போவோம். லேஸ் பேக்கெட்டில் செய்முறை உரிக்கிறது என்ன? இது என்ன சாஸு?
இது சீஸ்
சிகரெட் வெளியே சொல்லக்கூடாதா? சரி ஓடுரு. ஏதோ பல சாஸு மட்டும் ஊற்றுறாங்க. சிக்கனா? சிக்கன் எத்தனை கிராமு?
ஃப்ளேவர்லாம் சொல்லாதீங்கண்ணா.
இல்ல இல்ல, அவங்க கேக்குறாங்க, அதான் கேக்குறேன்.
சாஸு, அப்புறம் முட்டைக்கோசு, வெங்காயம், குழம்பு போடுவோம்.
ஆனால் இப்போ இல்லைண்ணா. பாய்.
அப்படியே வச்சு ஒரு கிண்டு.
அவ்வளோதான். நல்லா கிருட்டு கிருட்டு கிண்ணி கொடுத்துட்றாப்புல.
இடியப்பம் ஆட்டுக்கால் பாய் இருக்கு. ஐம்பது கிராம் இல்ல அறுபது கிராம்.
ஐம்பது கிராம், அறுபது கிராமா கைக்கு வர்றது.
வழக்கமாக எண்பது போடுவோண்ணா, இப்போ எழுபதுலேருந்து எண்பது போடுறோம். வழக்கமாக எண்பது தானே போடுறோம். கடை அங்கே இருக்கு, கூட்டனால ஒரு ரஷ்ஷாக இருக்கு
கடை
ஆ மகளே, லேஸில் ஃபஸ்ட் டைம்
ரொம்ப.
எனக்கு ஒரு ஸ்பூன் இருக்கா?
இருக்கு இருக்கு ஒன்று இருக்கு.
இல்ல விவரமா அவன் மட்டும் எடுத்து வச்சிருக்கியானேன்னு பார்த்தேன்.
முதல்ல எடுத்த சாப்பிட்டு சொல்லு. ரொம்ப தான் எடுத்துட்டணும், சாப்பிடுவோம். ம், நல்லா இருக்கு. அந்த மல்டிபிள் சாஸுக்கு நல்லா முறுமுறுங்கிற அந்த கிறிஸ்பினஸ் அந்த லேஸ் கொடுக்கு. கூட அந்த கறியை வச்சு, கறி கொஞ்சம் ஆடா அந்த கடிக்கும்போது இருக்கும்ல, எல்லா விதமான ஃப்ளேவரும் இது தெரிஞ்சு நல்லா இருக்கு.
Must try மக்களே. பனியம் இது வந்து நாலு பீஸ் இருபது ரூபா, ஒன்று அஞ்சு ரூபா.
ஒன்று அஞ்சு ரூபாயா?
நல்லா இருக்கு. இனிப்பு இதெல்லாம் வந்து கரெக்டான பதத்தில் போட்டு நீட்டாக இருக்கு. இந்தாப்பா வாழைப்பழம் இதெல்லாம் போட்டு அந்த பனியை வந்து விடுவோம்ல, அந்த பனியம் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்குப்பா.
தட்டோட செட் இருக்குது, அதே வேண்டிட்டு வருவோம். மழை பெய்யுது, அதான் உள்ளே உள்ளே வந்துடுறோம் மக்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா தட்டோட செட்டு. நல்லாயிருக்கு. பீட்ரூட் அதிகமாக இருக்குது. சாஸ் ஊற்றி
இது என்னது?
முட்டை நொறுக்கல். முட்டையை காணோம்,
ஏட்டியா
ஆ,
முட்டையை காணோமே.
முட்டையா?
முட்டை நொறுக்கல் தானே இது. முட்டையை உடச்சிருக்காங்க, போட்டு விரவிட்டாங்க.
கிடக்கு இது.
முட்டை இருந்தா சின்ன சின்னதாக இருக்குது தெரியுதா? முட்டை நொறுக்கல். சிக்கன் நொறுக்கல் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கப்போ சரிதா?
காலி ஆயிட்டோ?
ம் முட்டை ஃப்ளேவர்லாம் பெருசாக தெரில. முட்டை நொறுக்கல்ல அந்த கேரட்டு எல்லாம் சீவி போட்டிருக்காங்களே, அதோட ஃப்ளேவர் தான் டாமினேட் பண்ணுது.
ஆ,
ஆ அதான் எடுத்துட்டு இருக்கேன் போட்டாங்க மக்களே.
அதான் எடுத்துட்டு தான் இருக்கோம். அங்கே உள்ளதை எடுத்து சாப்பிட்டுட்டு
இந்த கடையோட வெற்றிவேல் தட்டுவடை செட்.
வெற்றிவேல் சேலம் தட்டுவடை கடை. இது வந்து நம்ம ரெண்டாவது பிரான்ச்சை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறோம். ஃபர்ஸ்ட் பிரான்ச் எங்கே இருக்குது அப்படின்னா தூத்துக்குடி வேம்படி இசக்கியம்மன் கோயில் இருக்குல்ல, அங்கே வந்து சன்வாரி ஐஸ்கிரீமுக்கு பக்கத்தில் வந்து நம்மளோட ஃபர்ஸ்ட் பிரான்ச்சு. ரெண்டாவது பிரான்ச் வந்து ஒரு கடையாகவே ஓப்பன் பண்ணியிருக்கோம். சண்முகபுரம் இருக்கு இல்லையா, அங்கே அந்த சுமங்கலி மண்டபத்துக்கு பக்கத்தில் கன்னி விநாயகர் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் உள்ள நேராக உள்ள கடை வந்து நம்ம கடை தான்.
ம்
அது வந்து நம்மளோட ரெண்டாவது பிரான்ச்.
ஓகே,
நம்மளோட கடையோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஜ் சூப், சிக்கன் நொறுக்கல், முட்டை நொறுக்கல் வந்து மஸ்ட் ட்ரை பண்ணலாம்.
சரி ஓகே thank you. பரவாயில்லையே, பீஃப் பீஸ் நல்லா சாஃப்டாக இருக்கு. ம் தலைவா மகளே கறி பீஸ்லாம் நல்லா சாஃப்டாக இருக்குது. ஆனால் அது ஒரு லைட்டாக பாக்க வாட மாதிரி வருது. அதை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி இருந்துக்கலாம். அப்புறம் பீஸ் வந்து கொஞ்சம் கம்மி. பீஸு சொல்லப்போனால் ரெண்டு பீஸ் தான் இருந்துச்சு, மற்றபடி பீஸ் இல்லை. ஒரு பீஸும் கொஞ்சம் அந்த ஓகே. இது மூணாவது பீஸாக சேர்த்துக்கலாம். <laughs> மூணு பீஸ் இருக்கு. ஸ்வீட்டும் ஓகே, நல்லா இருக்கு.
காலி பண்ணிடுவாங்க.
<laughs> இந்த பையன் தான் காலி பண்ணுறான் ஸ்வீட்டை.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? பிரியாணி காலி பண்ணு. ஆனால் ஒரு பிரியாணி நாலு பேர் சாப்பிட்றனால காலி ஆயிடுது. <laughs>
வச்சிருக்காங்க, அதான் வச்சிருக்காங்க.
பீஸை பீஸை எடுக்காம கடலை கடலை போட்டு பாட்டு கச்சேரி பார்க்க போகிறோம். அவ்வளோதான் மக்களை, எக்ஸ்ப்ளோர்லாம் முடிஞ்சிட்டு இனி வந்து போய் பாட்டு பார்க்க வேண்டியதுதான். நான் பேசுகிறேன் நல்லா கேட்குதா இல்லைன்னு தெரியல, பாட்டு சத்தமாக கேட்கு. பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு வீடியோ. சரி வாங்க போகலாம். இப்போ போய் இடம் பிடிக்கணும், அதான் ஒரு பெரிய இடம். இடத்த பிடிச்சி உட்காருவோம்.
அண்ணன் அன்புக்கு அன்னை தெரசா, அறிவுக்கு அப்துல் கலாம், அடக்கத்துல நெல்சன் மண்டேலா. இடுமே இன்னொரு உலகில் நாம் இருந்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்பேன்.
கும்பகர பக்கம் தானே குளிக்க போவோம் ரெண்டு பேரும். சீயக்காயும் தாரே நான் தேய்ச்சி விடவும் வாரு, சீயக்காயும் தாரே நான் தேய்ச்சி விடவும் வாரு. நல்லா இருக்கு.
யோ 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 சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்தது என்ன? முத்த ஒண்ணு கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனது என்ன? சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்தது என்ன? முத்த ஒண்ணு கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனது என்ன? மானே மானே உறவென நினைச்சேனே, நானே நானே உசுருக்குள் ஒளிச்சேனே. அடிமானே மானே உன்னை உறவென நினைச்சேனே, நானே சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்தது என்ன? மொத்தம் ஒண்ணு கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனது என்ன?
ஓகே மக்களே, பாட்டு கட்சி நடந்துட்டு இருக்கு. மழை வர்ற மாதிரியே இருக்குது. மணி வந்து பத்தாயிட்டு நாங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா கிளம்புறோம். சரியா? பாய். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வருஷம் நெய்தல் ஃபங்க்ஷன் வர்றப்போ போட்டு விட்றேன், அப்போ பார்த்துக்கோங்க. ஓகே, டாடா.